உங்களோட பிளவுஸ்ல வந்து பார்டர் இருக்கு அப்படின்னா அந்த பார்டரை யூஸ் பண்ணியே நீங்க வந்து டிசைன் பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு யாருமே கேட்கறது இல்ல. பெரிய பார்டர் இருந்துச்சுன்னா அந்த பார்டர்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு சின்ன பார்டர் மட்டும் கையில வச்சுட்டு மீதி பார்டர் யூஸ் பண்ணாமலே டிசைன் பண்ணுங்க அப்படின்னு தான் நிறைய கஸ்டமர் சொல்றாங்க. அப்படி இல்ல, இந்த பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல ஒரு பார்டர் இருக்கு. இந்த மாதிரி பிளைன் பார்டர்லாம் உங்க பிளவுஸ்ல வருது அப்படின்னா பெரிய பார்டரா இருந்தாலும் சரி சின்ன பார்டரா இருந்தாலும் சரி அந்த பார்டரை வந்து நீங்க பிளவுஸ்ல யூஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து சாரியோட உடுத்தும் போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி பிளைன் பார்டர் இதுல வந்து நான் டிசைன் பண்ணிருக்கேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்டரை வந்து நீங்க பிளவுஸ்ல வந்து யூஸ் பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு பார்டர் வந்து கொஞ்சம் டிசைனோட கச்சமுச்சன்னு இருக்கு அப்படின்னா கூட நீங்க வந்து அந்த பார்டரை விட்டுட்டு பிளவுஸ் பிளைனா எடுத்து நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்டர்லாம் வரும்போது அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த பார்டரை வந்து உங்க பிளவுஸ்ல வச்சு ஸ்டிச் பண்ணி டிசைனோட ஸ்டிச் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.